ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர் நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக கோழி கூடு கட்டுறது எப்படி அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் நிறைய பேர் நம்ம வீட்டிலையே கோழி வளர்த்து நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடலாம். ஏன்னா லெக்கான் முட்டையில் கூட வந்து பிளாஸ்டிக் முட்டை வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியலை. அதனால எல்லாருமே ஆசைப்படுறாங்க. சில பேருக்கு கொஞ்சம் இடங்கள் இருக்கும், ஆனால் அதில் வந்து கோழி கூட வாங்கி வச்சுட்டு திரும்ப கோழி வளர்க்க வேண்டாம் அப்படின்ட்டு ஆசைப்படக்கூடிய நேரத்தில் அந்த கோழி கூட என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நினச்சிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நான் வந்து இப்படி தான் கோழியை வளர்த்துட்டு செடியும் வளர்க்கணும். இந்த கோழியை நான் இதில் திறந்து விட்டுருவேன், ஆனால் செடியும் வளர்க்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை வளர்த்துட்டு அதுக்கு இப்படி ஒரு கம்பி வச்சு வச்சு அந்த செடியை கொஞ்சம் மேலே கொண்டு வந்துட்டேன். இதுதான் எங்கள் வீட்டில் இருக்க கோழி கூடு. இந்த ஒரு கோழி கூடு வாங்குறதுக்கே இப்போ பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஆனால் நம்ம வந்து கோழி வளர்க்க முடியாத சூழ்நிலையில கூட திருப்பி கொடுத்தா தர ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. அதனால நம்ம ஈஸியாக ரொம்ப குறைஞ்ச செலவில் நாமளே தயாரிச்சுட்டு வேண்டாங்கக்கூடிய நேரத்தில் மாற்றிடலாம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கம்பி வலை தோட்டங்களுக்கு வேலி போடுவாங்கல்ல, அந்த கம்பி தான் ஹார்ட்வேர்ஸ் கடைகளில் கிடைக்கும். நிறுத்து வாங்கலாம். எடைக்கு தக்கன ரேட்டு ஈஸியாக நம்ம கொண்டு வந்து பிரித்து அழகாக நம்மளே மாட்டி கெட்டி வச்சிடலாம். கோழி கூட்டுக்குள்ளாடி கோழி ஏறி உட்காந்து, அதாவது தூங்குற மாதிரி ரெண்டு கம்பு வச்சிருக்கணும். அப்போ தான் கோழிக்கு எச்சமெல்லாம் கோழி மேலே படாமல் நம்மளும் தூத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இனிதான் இதில் கம்பு வைக்கணும். இப்போ வான்கோழி போட்டிருக்கேன். ஒரு ஜோடி எண்ணூறுரூபா அப்படின்னு பிடிச்சி விட்டுருக்கிறேன். இருபது கோழி இருக்குது, பத்து கோழி விற்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருக்கிறேன். யாருக்கும் வேணும்னா கேளுங்க. அது இல்லைன்னா இருபது கோழியையும் ஒரு ஆறு மாதம் அளவில் வளர்த்து பெரிய கோழியாக விலைக்கு கொடுத்து அதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுவேன். இந்த கூட்டில் நான் தான் வான்கோழியை போட்டிருக்கிறேன். இந்த கோழி அவ்வளோத்தையும் நான் காம்பவுண்டுக்குள்ளே திறந்து விட்டுருவேன். நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இவ்வளோ பெரிய கூட்டிலேயே தாராளம் நாலு கோழி ஈஸியாக அதுலேயே போட்டே வளர்க்கலாம். டவுனில் இருக்கிறவங்க கூட இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்படி இந்த முறையில் ஈஸியாக கோழியை வளர்க்கலாம். ஒரு நாலு நாட்டுக்கோழி போட்டுட்டு அரிசியும் மிச்ச சாப்பாடும் போட்டு போக ஒரு இருபது ரூபாய் கீரை கட்டையும் போட்டிங்கன்னா நல்லா முட்டை விடும். நாம் வச்சிட்டு இருக்கிறது வான்கோழி. இதுக்கு வந்து நான் பொதுவாக அவுளு தவிடு வாங்கி போடுவேன். அவுளு தவிடு, கோதுமை தவிடு, கூடவே கொஞ்சம் பழைய சோரம் இருந்ததுன்னா மிக்ஸ் பண்ணி போட்டால் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா எடையை அதிகரிக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை மாதிரி செடிக்கும் ஆசை, கோழிக்கும் ஆசை. அதனால அந்த பக்கமும் வலை போட்டிருக்கேன். இனி வந்து ஒன்பது மணிக்கு கோழியை அப்படியே திறந்து விட்டு ஃப்ரீயாக விட்டுருவேன். கீரை புல் எல்லாம் பறித்து போட்டு தான் கோழியை வளர்த்திட்டு இருக்கேன்.